வீடு முழுவதும் அலங்கார தோரணங்கள், வண்ண வண்ண பலூன்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். கலர் விளக்குகள் கண் சிமிட்டுவதற்கு காத்து கொண்டிருந்தன. ஹாப்பி பர்த்டே டு நேத்ரா என்கின்ற ஆங்கில தெர்மாகோல் வாசகங்கள் பளிச்சிட, ஓ, இன்று நேத்ராவின் பிறந்த நாள். கற்பகத்தின் மகள் நேத்ரா என்றுதான் சொல்ல வேண்டும். பன்னிரெண்டாம் ஆண்டு பிறந்த நாள். குறிஞ்சி மலர் பூத்தது போல பூத்த மலர் நேத்ரா. கண்மலர் கற்பகத்தின் கண்ணம்மா மலர். அந்த ஹாலின் நடுமையத்தில் தலைக்கு மேலே கலர் காகிதங்கள் மின்விசிறி காற்றுக்கு ஏற்ப சலசலக்க அலங்கரிக்கப்பட்ட டேபிளில் ஆர்டர் செய்து வரவழைக்கப்பட்ட பேஸ்ட்ரி கேக்கின் மீது சாக்லேட் கலரிங்கில் வெண்ணிலா வெள்ளை எழுத்துக்களில் ஹாப்பி பர்த்டே டு நேத்ரா வாசகங்கள் பொறிக்கப்பட்டிருந்தன. பன்னிரண்டு மெழுகுவர்த்திகள் காத்திருக்க இடையிடையே கேக்கில் பதிக்கப்பட்டிருந்த செர்ரி பழங்கள் எட்டி பார்க்க உறவுகள் மொத்தமும் கைத்தட்ட காத்திருந்த வேளை அது. நேத்ராவின் சில குறிப்பிட்ட தோழிகள் மட்டுமே வந்திருந்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். நேத்ரா ரெசிடென்சி ஸ்கூலில் படிக்கிறாள். ஒவ்வொரு வருடமும் பள்ளி விடுமுறை இல்லாத நாட்களில்தான், அதுவும் தேர்வு நேரத்தில்தான் இவள் பிறந்த நாள் வரும். குறிப்பிட்ட சிலரை தவிர பாக்கி பேர் வருவது சிரமம். விடுமுறை முடிந்து பள்ளி திறக்கும் நேரத்தில் கேக், சாக்லேட், பிஸ்கட் என்று எடுத்து போய் அந்த பள்ளி வளாகத்திலேயே தன் பிறந்த நாள் கொண்டாடும்படி செய்து விடுவாள் என்று தான் சொல்ல வேண்டும். ஏமா என்னை இப்படி எக்ஸாம் சமயத்தில் பெத்த? லீவு நாளாக இருந்திருந்தா என் ஃப்ரெண்ட்ஸ் அத்தனை பேரும் வந்திருப்பாங்க இல்லை என்று இவள் அடிக்கடி கேட்பாள். ஒவ்வொரு பிறந்த நாளின் போதும் இவள் தன் தாயிடம் வழக்கமாக கேட்கும் கேள்விதான் இது என்றுதான் சொல்ல வேண்டும். கற்பகம் சிரிப்பாள். அம்மாவிற்கு சிரிப்புதான் அழகு என்று சொல்லுவாள். அம்மா, நீ ரொம்ப அழகா இருக்க, சோ பியூட்டிஃபுல். ஏமா உன் கண்ணு போல என் கண்ணு அத்தனை பெருசா இல்லை என்று கேட்பாள். இதற்கும் கற்பகம் சிரிப்பாள். இது விளம்பர கேள்வி அல்ல, விரும்பி கேட்கப்பட்ட கேள்வி என்பது அம்மாவுக்கு தெரியும் என்றுதான் சொல்ல வேண்டும். நீ என் கண்ணம்மா, இப்போ கண்ணு எப்படி இருந்தா என்ன? தாய்மைக்கு உரிய பரிவு பிரதிபலனை எதிர்பாராத தாய்மை என்றுதான் சொல்ல வேண்டும். அதோ அதோ நேத்ரா வருகிறாள், தன் தாயின் கைப்பிடித்து வருகிறாள் என்றுதான் சொல்ல வேண்டும். புத்தம் புது பட்டு பாவாடை, அரை அடிக்கு ஜரிகை பார்டர், மஞ்சள் கலரில் அரக்கு பார்டர். முதல் நாள் தான் இவள் கடை கடையாக போய் பார்த்து வாங்கி தங்க லாங் செயின், வைர பெண்டன்ட்டுடன் ஒரு விக்கிரகம் போல நேத்ரா நடந்து வருகிறாள். அடிக்கடி அவள் கண்களில் அணிந்திருக்கும் கண்ணாடி மட்டும் கலன்று விழுகிறது. அதை சரி செய்தபடி நடக்கிறாள் நேத்ரா. புதிய கண்ணாடி பிரேம் ஆப்டிகல்ஸ் போய் சரி செய்ய வேண்டும். நேரம் கிடைக்கவில்லை. அந்த பிறந்தநாள் விழாவை ஏற்பாடு பண்ணுவதற்கே நேரம் சரியாகிவிட்டது. அனைவரும் கைத்தட்ட கற்பகம் கனவு கலைந்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். பன்னிரண்டு மெழுகுவர்த்திகள் சுடர் விடுகின்றன.
பரந்தாமனும் கற்பகமும் அவளுக்கு ஒரு பக்கம் நிற்க அனைவரும் ஹாப்பி பர்த்டே வாசகம் கூறி கைத்தட்ட நேத்ரா கேக்கு வெட்டி முடிக்கிறாள் என்று தான் சொல்ல வேண்டும். நேத்ரா சுற்றும் முற்றும் பார்க்கிறாள். இன்னும் இந்த மீனா பாட்டி வரவில்லை, பாட்டி எப்பவுமே லேட்டு தான் என்று சொன்னாள். இவளை பள்ளியில் சேர்க்கும் போதும் லேட்டாக தான் வந்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். பாட்டிக்கு கிராமத்தில் பெரிய பண்ணை வீடு உண்டு. கிட்டத்தட்ட ஒரு குட்டி ஜமீன்தாரி தான் மீனா பாட்டி என்று தான் சொல்ல வேண்டும். மாடு, பண்ணை தோட்டம். இவள் தன் தாயுடன் எப்போதாவது அங்கு போவாள். அந்த இயற்கை வளம், தென்னை மரங்களுக்கு சலசலத்து ஓடும் வாய்க்கால் தண்ணீர், அதில் காலை நனைத்தபடி இருக்க இவளுக்கு ரொம்ப பிடிக்கும். பூத்து குலுங்கும் தோட்டம், ரோஜாக்களும் மல்லிகை செடிகளும் செண்பக மலர்களும் கும்மென்று மனம் பரப்ப தோட்டக்காரர் பறித்து போடும் இளநீரை ஸ்ட்ரா வைத்து குடிப்பதும் இரட்டை மாட்டு வெல் வண்டியில் பயணிப்பதும் இவளுக்கு மிகவும் பிடிக்கும் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் அம்மா அதிக நாட்கள் தங்க மாட்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்பா காத்திருப்பார், உனக்கு ஸ்கூல் ஹோம்ஒர்க் இருக்கு, இப்படி ஏதாவது சொல்லி கிளம்பி விடுவாள். இந்த தடவை அம்மா வந்தாலும் வராவிட்டாலும் பாட்டியுடன் போய் ஆசை தீர தங்க வேண்டும். ஆனால் பாட்டியே காணவில்லையே. கண்ணம்மா, அம்மா தான் கூப்பிட்டாள். அவளுக்கு வெட்கமாக இருந்தது. நான் பெரியவளாயிட்டேன், இன்னமும் அம்மா என்ன இத்தனை பேர் எதிரில் கண்ணம்மான்னு கூப்பிடுறாங்களே தனக்குள் நினைத்த நேத்ரா அம்மாவை பார்த்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். கண்ணம்மா, உன் ஃப்ரெண்ட்ஸை கூட்டிக்கிட்டு டைனிங் ரூமுக்கு வா என்று சொன்னாள். அனைவரும் ஒரே குரலில் ஹாய் என்று கத்த அந்த இடத்தை உற்சாகம் தொற்றிக் கொண்டது என்றுதான் சொல்ல வேண்டும். நேத்ரா தன் கண்ணாடியை கலட்டி வைத்துவிட்டு விளையாட போனாள் என்றுதான் சொல்ல வேண்டும். இரவு மணி எட்டாகிவிட்டது. இன்னமும் மீனா பாட்டி வரவில்லை. ஆயிரத்தி ஓராவது தடவையாக பாட்டி ஏன் வரவில்லை என்று கேட்ட நேத்ரா விளையாடிய களைப்பில் அப்படியே ஹால் சோஃபாவில் உறங்கி போனாள் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த ஹாலில் இன்னமும் பிறந்த நாள் வாசனை மிச்சமிருந்தது. உடைந்த பலூன்களும் சிந்திய பதார்த்தங்களும் வேலைக்காரர்களும் விடைபெற்று போய்விட்டார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். கற்பகம் தன் மகளையே அன்புடன் பார்த்து கொண்டிருக்க யாரோ காலிங் பெல் அடித்தார்கள். மகளின் தூக்கம் கலைந்துவிடக் கூடாதே என்கின்ற கவலையுடன் அவசரமாக வாசலுக்கு ஓடினாள் கற்பகம். வந்தது அம்மாதான். ஏமா இத்தனை லேட்டு பண்ணிட்ட? பாவ நேத்ரா கேட்டுக்கிட்டே இருந்தா தான் நேத்ரா தான் கேட்டுக்கிட்டே இருந்தா. அம்மா பேசவில்லை. ஏமா சீக்கிரமாக கிளம்பி பிறந்த நாளுக்கு வந்திருக்கலாமில்ல என்று சொன்னான். அம்மா வாய் திறந்தாள். ஆமா போ, பெரிய பிறந்த நாள் என்று சொன்னாள். ஏமா நேத்ரா மேலே உனக்கு இத்தனை கோபம்? கிராமத்தை விட்டுட்டு வானாலும் வரமாட்டேங்கிற. சரி, டிஃபன் எல்லாம் இருக்கு, நான் ஃபார்ம் ஹவுஸ்லேயே இருந்து வரும்போதே சாப்பிட்டுட்டேன் என்று சொன்னாள். சரி, ஸ்வீட்டாவது என்று கேட்டேன். சும்மா இரு, நீ போய் தூங்கு, நான் கொஞ்ச நேரம் டிவி பார்த்துட்டு என் ரூமுக்கு போகிறேன். பொண்ணோட பிறந்த நாளுக்கு ஓடி ஆடி வேலை செஞ்சிருப்ப என்று சொன்னாள். அம்மா குரலில் ஒலித்த ஏளனம் புரிந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். வயிற்றுல பிறந்த குழந்தை ஊனமா பிறந்தா வேற வழி இல்லை, ஏத்துக்க வேண்டியதுதான். ஆனா எங்கோ ஒரு அனாத ஆசிரமத்துல இருந்து தத்து எடுத்த குழந்தைய ஒன்னரை கண்ணாகவா தத்து எடுக்கணும் என்று சொன்னார். மெல்ல பேசுமா, நேத்ரா முழிச்சுக்க போறா என்று சொன்னார். இனிமே நான் என்ன புதுசா பேச போறேன், இத்தனை வருஷமா பேசினதுதான் என்று சொன்னார். இனியும் தான் அங்கிருந்தால் அம்மா இதையே தான் பேசுவாள் என்று நினைத்த கற்பகம் நேத்ராவை தூக்கி கொண்டு தன் அறைக்கு போனாள் என்று தான் சொல்ல வேண்டும். அவளுக்கு அந்த நாட்கள் நினைவுக்கு வந்தன என்று தான் சொல்ல வேண்டும். அவள் யோசிக்க தொடங்கிவிட்டாள். திருமணமாகி பத்து வருடங்கள் மேலாகியும் தாயாகும் பாக்கியம் இல்லை. எத்தனையோ மருத்துவ பரிசோதனைகள், காத்திருப்புகள், பூஜை புனஸ்காரம், தானம் தர்மம், ம்ஹும், எதுவும் பலன் தரவே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அம்மாவும் தன் பங்கிற்கு யாகம், ஜோதிடம், பரிகாரம், கோவில் என்று தன் பணிகளை செய்து கொண்டிருந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். கடைசியில் இவள் கணவரும் இவளும் அந்த முடிவுக்கு வந்தார்கள். ஓர் ஆர்பனேஜில் பெயரை பதிவு செய்துவிட்டு காத்திருந்தார்கள். இரண்டு வருட காத்திருப்பிற்கு பிறகு அவர்களிடமிருந்து அழைப்பு வந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். கணவரும் மனைவியும் ஓடினார்கள். ஒரு பெண் குழந்தை ஆறு மாதமே ஆனது. இன்னொரு குழந்தை ஆண் மகவு, ஒரு வயது குழந்தை. ஆனால் இரண்டுமே மாற்றுத்திறனாளி குழந்தைகள், பெற்றோர்களால் கைவிடப்பட்ட குழந்தைகள். பெண் குழந்தைக்கு பார்வை சரியில்லை, பிறக்கும் போதே கண்ணாடி. இப்போது சர்ஜரி செய்ய முடியாது. கண்ணாடி பவர் மாற்றி சொட்டு மருந்து போட்டு வந்தால் பன்னிரண்டு வயதில் சர்ஜரி செய்தால் கண் பார்வை நார்மலாகும் என்று மருத்துவ அறிக்கை கூறியது என்று தான் சொல்ல வேண்டும். இன்னொரு குழந்தை போலியோவால் பாதிக்கப்பட்ட ஆண் குழந்தை என்றுதான் சொல்ல வேண்டும். இவள் அந்த பெண் குழந்தையை தொட்டபோது அது சிரித்தபடி இவள் கைகளை பற்றி கொண்டது. பெண் குழந்தை பாசமாக இருக்கும் என்று அவள் நினைத்தாள். இவள் அந்த குழந்தையை எடுத்துக்கொண்டு வீடு வந்து சேர்ந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். அடிக்கடி கண்ணாடியை கலட்டி வீசி எரியும் அதோடு போராடினாள். அதன் அசிங்கம் துடைத்து அமுதூட்டி மருந்து தந்து செக்கப் போய் தன் தாய்மை பணியை தவறவே தவறா தவறாமவே நடத்தி வந்தாள். மற்றபடி நேத்ராவால் எந்த தொல்லையும் இல்லை. படிப்பில் முதலாவதாக வந்தால், பள்ளி விழாக்களில் கலந்து கொண்டு பரிசுகளுடன் வந்தால், குழந்தையை பார்க்க வந்த அம்மாதான் ஆடிப்போய் விட்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும்.
போயும் போயும் ஒரு பார்வை குறையுள்ள குழந்தைதானா கிடைச்சது என்று சொன்னாள். மகளின் மீது இருந்த கோபம் நேத்ரா மீது வெறுப்பாக மாறியதும் இதனால்தான். ஆனால் நேத்ரா மீது தன் உயிரையே வைத்திருந்தாள் கற்பகம். நேத்ராவை தத்து எடுத்த நாள்தான் இவளை பொறுத்தவரை நேத்ராவின் பிறந்த நாள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏதேதோ யோசித்தபடி கற்பகம் உறங்கி போனாள் என்றுதான் சொல்ல வேண்டும். விடிந்தது. கையில் பாலுடன் நேத்ராவின் அறைக்குள் நுழைந்த கற்பகம் திடுக்கிட்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும். படுக்கை காலியாக இருந்தது. இந்த காலை வேளையில் நேத்ரா எங்கே போனாள் என்று யோசித்தாள். லீவுக்கு வந்தால் என்ன ஒன்பது மணிக்கு முன்னால் எழுப்பாதே, நான் லீவுல வந்திருக்கேன் என்று சொல்லும் நேத்ரா இந்த காலை நேரத்தில் எங்கே போனாள்? இரவு சாப்பிடாமல் உறங்கிவிட்ட மகளுக்காக நேரத்தில் பால் எடுத்து வந்த கற்பகம் திகைத்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். வீடு முழுவதும் தேடிய கற்பகம் நேத்ராவை காணாமல் திகைத்து எதிரே வந்த தன் தாயை பார்த்து, அம்மா நேத்ராவை பார்த்தையா என்று கேட்டபோது அம்மா திகைத்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். நே நேத்ரா நேத்திக்கு கூட என் ரூமுக்கு வந்து என்றவள் வாக்கியத்தை நிறுத்திவிட்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். என்னம்மா சொல்ற, நேத்ரா உன் ரூமுக்கு வந்தாளா, எப்போ என்று கேட்டாள். வேறு வழியில்லை, உண்மையை சொல்ல வேண்டியது கட்டாயம் என்று தோன்றியது அவளுக்கு. நேற்று இரவு பத்து மணி சுமாருக்கு அரை தூக்கத்தில் இருந்த தன்னை யாரோ தொட்ட மாதிரி உணர்ந்து திடுக்கிட்டு கண் விழித்தாள் மீனா என்றுதான் சொல்ல வேண்டும். எதிரில் நேத்ரா நின்று கொண்டிருந்தாள். நேத்ராவா, தூங்கல என்று கேட்டாள். சாரிம்மா, லேட் ஆயிடுச்சு பாட்டி, நான் உங்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்க நினைச்சி தூங்குற மாதிரி இருந்தேன். ஆனால் நீங்கள் எனக்கு சர்ப்ரைஸ் கொடுத்துட்டீங்க பாட்டி. நான் யார் பாட்டி, என்னை பற்றி எல்லாம் சொல்லுங்க என்றவள் பெரிதாக அழ ஆரம்பிக்க பதறிப்போன மீனா அவள் கதையை கூற தன் தாய் சொல்வதை கேட்ட கற்பகம் கலங்கி போனாள் என்றுதான் சொல்ல வேண்டும். என்னம்மா இது, குழந்தைகிட்ட என்ன சொல்றதுன்னு இல்லையா? அவ கோவிச்சிட்டு எங்க போனாலோ தெரியலையே. இல்லை, அவ திடீர்னு கேட்டதும் திகைச்சு போயிட்டேன் என்று சொன்னான். கற்பகம் கவலைப்பட்டாள். தன் கணவர் எழுவதற்குள் நேத்ராவை கண்டுபிடிக்க வேண்டும் என்று அவள் மனது சொல்லியது என்றுதான் சொல்ல வேண்டும். இரு, இங்கதான் எங்கேயாவது இருப்பா, வா தேடி பார்க்கலாம் என்று சொன்னாள் அவள் தாய். இருவரும் வீதிக்கு ஓடினார்கள். பால்காரர்கள், பேப்பர்காரர்கள், குப்பை பொறுக்குபவர் எல்லோரும் கிடைத்தார் எல்லோரும் கிடைத்தார்கள். ஆனால் நேத்ராவை காணவில்லை. கடவுளே, கற்பகம் மனதுக்குள் அழுதாள். பார்த்து பார்த்து கட்டிய மாளிகை இப்படி நொடிக்குள் பாலடைந்து விட்டதே, யாரை குறை சொல்வது என்று யோசித்து கொண்டே போனாள். ஆலய மணி ஒலித்தது. இவளும் ஓர் அனாதைதான். அனாதைகளுக்கு ஆண்டவன் தான் துணை. கடவுளே, என் நேத்ராவை கண்டுபிடித்து கொடு.
என்று சொன்னாள். இவர்கள் கோவில் வாசலை நெருங்க நெருங்க, அதோ அதோ நேத்ரா யாரோ ஒரு சிறுவனுக்கு என்னமோ கொடுத்து கொண்டிருக்க, நேத்ரா என்று அலறிய கற்பகம் வேகமாக தன் கண்ணம்மா பக்கத்தில் போய் நின்றாள். என்னம்மா இப்படி பண்ணிட்ட, என்கிட்ட சொல்லிக்காம என்று சொன்னாள். பேசியவள் மகளின் பார்வையை பார்த்து அடங்கி போனாள் என்றுதான் சொல்ல வேண்டும். நீ மட்டும் என்கிட்ட எல்லாத்தையும் சொன்னியா என்றது அந்த பார்வை என்றுதான் சொல்ல வேண்டும். போருமா, இன்னும் வேணுமா என்று நேத்ரா அந்த சிறுவனிடம் கேட்டபோது தான் கற்பகம் அவனை பார்த்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். கால்கள் இரண்டும் போலியோவால் சூம்பி கிடக்க ஒரு சக்கர வண்டியில் அமர்ந்தபடி கையில் நேத்ரா கொடுத்த கேக்குடன் அந்த சிறுவன் அமர்ந்திருந்தான் என்று தான் சொல்ல வேண்டும். போதும் சிஸ்டர் என்றான் அவன். அம்மா, இவன் பேரு கண்ணனா, பாவம் அப்பா அம்மா யாருமே இல்லையா, இங்கே தான் வந்து பிச்சை எடுக்கிறானா, இவனை நம்ம வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு போனா என்னம்மா, எனக்கு வீட்டில் விளையாட யாருமே இல்லை, லீவுக்கு வந்தால் நான் இவனோட வீடியோ கேமில் விளையாடுவேன் என்று சொன்னாள். கற்பகம் திகைக்கிறாள். ஒருவேளை இவன் அன்று இவள் புறக்கணித்த அதே போலியோ பையனா? அவனும் இதே போல் எங்கேயாவது பிச்சை எடுத்து கொண்டிருப்பானோ? ஒரு குழந்தை வாழ்வு கொடுத்ததாக பெருமைப்பட்டு கொண்டிருந்தாலே இவள், அந்த பெருமையெல்லாம் வெட்கத்திற்கும் வேதனைக்கும் உரியவைதானா என்று அவளுக்கு தோன்றியது. மீனா பாட்டியும் பார்க்கிறாள். ஒரு மாற்றுத்திறனாளியை தன் நண்பனாக ஏற்கும் நேத்ராவின் மனம் இவளுக்கு இல்லையே. ஊனம் நேத்ராவின் கண்களில் அல்ல, இவள் மனதில்தான் என்றாள். நேத்ராவின் அருகில் வருகிறாள் மீனா என்றாள்.